தங்கவயலின் இன்றைய செய்தி.
ಹೋಗಿ ವೀಕ್ಲಿ ವೀಕ್ಲಿ ಹೋಗಿ ಗಾಡ್ಬರ್ಟ್ ನಲ್ಲಿ ಕೂತ್ಕೊಂಡು ಪ್ರೇಯರ್ ಮಾಡ್ತಾರೆ. ನೀ ದಲಿತರ? ಬಟ್ ಮನೆ ಹಚ್ಚ ವಿಚಾರದಲ್ಲಿ ನೀನು ದಲಿತರು ಇದು ಖಾಲಿ ಮಾಡಿ ಅಂದ್ರೆ ಜ್ಞಾನಸ್ಥಾನ ಎಲ್ಲಿ ತಗೊಂಡಿದ್ದೀರಾ ನೀನು? ಮದುವೆ ಎಲ್ಲ ಮಾಡಿದ್ದೀರಾ? ಗಾಡ್ಬರ್ಟ್ ಜಾನ್ ಹೇಳ್ಬೇಕು ಪೊಲೀಸ್ ಸ್ಟೇಷನ್ನಲ್ಲಿ ಬಂದು ಯಾರು ಚರ್ಚ್ ಮೆಂಬರ್ಸು ಇವರೇ ಲಿಸ್ಟ್ ಕೊಡ್ಬೇಕು ತಹಸೀಲ್ದಾರ್ಗೆ. ಗಾಡ್ಬರ್ಟ್ ಜಾನ್ ಸಾರು ತಹಸೀಲ್ದಾರ್ಗೆ ಲೆಟರ್ ಕಳಿಸ್ಬೇಕು. ನೀ ಮನೆಯಲ್ಲಿ SC certificate ಒಂದು ಏನೋ ಕೆಲಸ ಹೋದ್ರೆ ಹೋಗಿ, ಬಟ್ ಇನ್ನೊಬ್ರು ಮನೆಗೆ ತೊಂದರೆ ಕೊಟ್ರೆ ನೀನು SC ಇಲ್ವಾ ಅಂತ ನಾನು ತಹಸೀಲ್ದಾರ್ ಹತ್ರ ಹೋಗ್ತೀನಿ. ನಾನು ಆಮೇಲೆ ಯಾರಿಗೂ ಹೋಗ್ತೀನಿ? ಸಂಬತ್ ಹೋಗಿ ನಾನು ಹೋಗಿ ಕೂತ್ಕೋತೀನಿ ತಹಸೀಲ್ದಾರ್ ಹತ್ರ. Yes, I am SC, ನನ್ನ ಹತ್ರ ಕ್ಯಾಸ್ಟ್ ಸರ್ಟಿಫಿಕೇಟ್ ಇದೆ, ನಾನು ಹೋರಾಟಗಾರರು. ನೀನು ಬೀದಿಯಲ್ಲಿ ಒಂದು ಹೋರಾಟ ಮಾಡೋದು, ನಿನ್ನ ಮನೆ ವಿಚಾರಕ್ಕೆ ದಲಿತರು ಹೆಸರು ಇಟ್ಕೊಂಡು ಬರೋದಾ? ಸರ್, ನೀವು ದಲಿತರಿಲ್ವಾ? ಗಾಡ್ಬರ್ಟ್ ಜಾನ್ ಚರ್ಚಲ್ಲಿ ನಾನು ಸ್ಥಾನ ಯಾರು ಇವ್ರು ಮಗ್ ತಗೊಂಡಿದ್ದಾರಾ? ಇಲ್ಲ ಅನ್ಬರ್ಸ ನಾನು ತಗೊಂಡಿದ್ದೀನಿ ಅಲ್ಲಿ ನಾನು ಸ್ಥಾನ. ಸಂಪತ್ ಕುಮಾರ್ ಎಲ್ಲಿ ನೋಡೋಣ ಪಾಕಲ. வணக்கம், நான் உங்கள் Anbarasan. Everyone has a different clock, wait for your time. Everyone has a different clock, wait for your time. ஏன் சொல்கிறாங்கன்னா, உன் நேரம் வரும்போது பேசணும், நேரம் வரும்போது உனக்கு அதிகாரம் கிடைக்கும், நேரம் வரும்போது போறானோ, அதான் வெயிட் ஃபார் your டைம்ன்றது. அதனால் வெயிட் பண்ணி பேசுறதுக்கு வந்துக்கிற முனிசிபாலிட்டியில் இப்போ இல்லைன்னா சொல்லுவாங்க, sit like a log, work like a clock. ஏன்னா அது சிட் லைக் எ லாக்னா ஒரு இடத்துல உக்காந்துனா உடும்பு புடி மாறிக்கணும், பூட்டு மாறிக்கணும், பாதுகாப்பாகணும், அதான் சிட் லைக் எ லாக்ன்றது. ஒர்க் லைக் எ கிளாக்னா சுற்றினே இருக்கணும். அதனால என்ன கிளாக் கிளாக்னு சொல்றேன்னு பார்த்தோன்னா, எனக்கு நேரம் வந்து அதனால பேச வந்துடுறேன் ரொம்ப நாளைக்கு அப்புறம். இந்த அசோக் நகர் பகுதியில் ஒரு வீடு வந்து கன்ஸ்ட்ரக்ஷன் ஆகிருக்குது. அசோக் நகர் பகுதியில் Indiraji memorial school back side, ஒரு காலத்தில் சுந்தரமூர்த்தி ஸ்கூல்னு சொல்லுவாங்க. அந்த ஸ்கூல் பேக் சைடு வீடு கட்டிக்கிறாரு முன்னாள் அரசு ஊழியர் ஸ்கூல் அமைச்சர் ரிட்டர்னாரு, சம்பத்குமார்னு நினைக்கிற அவர் பேர். அவர் வீடு கட்டுறதா கேள்விப்பட்டேன். இது வந்து ஒரு 3 மாசமா நடந்துருக்குது அங்கே பகுதியில். கபில் வந்து எனக்கு தம்பி, ஒரு 50 வருஷம் குடும்பம் ஒரு இவரா ஃபாதர்லேருந்து நம்ம அப்பாலேருந்து எல்லாமே. கபில்னா எல்லாருக்கும் தெரியும் எங்கள் தம்பின்னு. இங்கே இல்லை, பெங்களூரில் தெரியும், கோலாரில் தெரியும், எல்லாருக்குமே தெரியும். என்ன விஷயம்னு சொன்னால், வீடு கட்டுறதை நான் பாராட்டுறேன். நம்ம சமுதாயத்தை சார்ந்தவர் ஒரு வீடு கட்டுறாங்கன்னா அவங்களுக்கு நம்ம கோஆப்ரேட் பண்ணணும், எல்லா விதமான உதவியை செய்யணும். யார் சார்ந்தவங்க நம்ம சமுதாயத்தை சார்ந்து வீடு கட்டுறதுனா, ஆனால் கரெக்டாக கட்டுறாங்களான்றது தான் இங்கே கொஸ்டின் மார்க்கை.
ஏன் கரெக்டாக கட்டுறாங்கன்னு சொன்னா, ஏன்னா ஊர் மக்கள் தெரிஞ்சுக்கணும். இதை பேச காரணம் நான் இல்லை, இவங்க தான் யூடியூப்ல ஆல்ரெடி பேசுனது. யாரோ டிஎஸ்எல் சங்கம்னு சொல்லிட்டு ஒரு சிலர் வந்தாங்க, நாங்கள் தலித் சங்கம், எங்களுக்கு அநியாயம் ஆகுது. அவங்க கமிஷனருக்கு லெட்டர் கொடுத்தா கமிஷனர் இவர் கபிலுக்கும் பக்கத்து வீட்டில் யாரோ மிலிட்ரிக்காரு மிஸ்ஸஸ் நினைக்கிறேன், என்ன அந்த அம்மா பேரு ரேணுகா தேவிக்கு நோட்டீஸ் கொடுத்துக்கிறாரு கமிஷனர்.
ரேணுகா.
என்னன்னு கொடுத்துக்கிறாரு, 7 டேஸ்க்குள்ள உங்ககிட்ட என்ன டாக்குமெண்ட் கொடுக்கணும், நீங்க எக்ஸ்ட்ரா வந்துக்கிறீங்க முன்னாடி. அப்புறம் நான் வந்து இவர் ரிப்ளை கொடுக்க சொன்னேன். கமிஷனர் நோட்டீஸ் கொடுத்துறா, நீ இப்போ ரிப்ளை கொடுன்னு இவர் ரிப்ளை கொடுத்துறாங்க ரெண்டு பேருமே. கமிஷனர் என்ன பண்ணணும்னு சொன்னா, இவங்க டாக்குமெண்ட்ல என்ன ஆகுதுன்னு பார்க்கணும்.
இன்னும் வெரிஃபை பண்ணணும்.
இவங்க டாக்குமெண்ட்ல என்ன ஆகுதுன்னு சொன்னா, ஷெட்யூல்ல ரோடுன்னு டாக்குமெண்ட் இருக்குதுங்க. இது எங்க காட்டணும் அங்க காட்டுறேன், எங்க காட்டணும்னு அவசியம் இல்லை. இதுல வந்து ரோடு இருக்குது. ரோடுன்னு இருக்கும்போது ரோடு ரோடு தானே, ரோடுன்னு இருக்குது இல்லையா? அப்போ ரோடு எப்படி வீடு ஆயிடும்? ரோடுன்னு இருக்குது, 50 வருஷமா 40 வருஷமா வீடு கட்டணும் வாழ்ந்துருக்காங்க. இப்போ இவர் வந்து இன்னொருத்தர்கிட்ட பர்ச்சேஸ் பண்ணுது, பர்ச்சேஸ் பண்ணிட்டு இவரு அந்த வீட்டில் இருக்கிறார். நீ வீடு கட்ட டிஸ்டர்ப் ஆகக்கூடாது. நான் சுத்தி வீடு கட்டுறேன், சுத்தி இருக்கிறவங்க கூட நல்ல மாதிரியா இருக்கணும். எனக்கு கொஞ்சம் கோஆப்ரேட் பண்ணா கோஆப்ரேட் பண்றாங்க. அதுக்காக நீ வந்து இவங்க கூட்டிட்டு வந்து நீ முன்னாடி ஒட்டிக்கிற, நீ இடிக்கணும்னா நீ நேற்று வந்து கட்டுற 50 வருஷமா வீடு இடிச்சு விட்டுணும் உனக்கு என்ன நியாயம் இது? ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நான் என்னன்றேன்னா பாருங்க, இது வந்து என்சிஆர் கொஞ்சம் எடு. இது என்சிஆர் ராபர்ட்சன் போலீஸ் ஸ்டேஷன்ல ஆகிறது. ராபர்ட்சன் போலீஸ் ஸ்டேஷன்ல 2015 சம்பத்குமார் மேல என்சிஆர் ஆகிறது. ஏன் சம்பத்குமார் மேல என்சிஆர் ஆச்சுன்னா, இவர் வீட்டில் வாடகை இருந்தவர். அவரு யார் வீட்டில் வாடகை இருந்தவர்?
வீட்டில்.
இவர் வீட்டில் வாடகை இருந்தவர். வாடகை கொடுக்கல, கொஞ்சம் ஏதோ தாதாகிரி பண்ணாரு. உடனே இவர் போய் கம்ப்ளைண்ட் பண்ணார் ராபர்ட்ஸ்மெண்ட்ல. ராபர்ட்ஸ்மெண்ட்ல கூப்பிட்டு என்ன பண்ணாங்கன்னா, 1 மந்த் டைம் கொடுத்தாங்க. டைம் கொடுத்துட்டு நீ காலி பண்ணணும்னா ராபர்ட்ஸ்மெண்ட் போலீஸ் தான் காலி பண்ணுது. யார் வீட? குமார் இவர் வீட்டுல இருந்து காலி பண்ணாரு. காலி பண்ண பிறகு இவர் வீடு எங்கன்னா அசோக் நகர் பி பிளாக். எங்க ஒரு வீடு அசோக் நகர் பி பிளாக், இவருக்கு ஏ பிளாக்கா?
ஆமாம்,
அசோக் நகர் பி பிளாக். அது ஒரு காலத்துல என்ன சொல்லுவாங்க, படராம்பூச்சின்னு சொல்லுவாங்க. அப்போ அது ஒரு சிம்பிள் அந்த காலத்துல. பட் அது பேர் அசோக் நகர் பி பிளாக். அவர் ஒரிஜினல் வீடு அங்கதான். இப்போ வந்து நம்ம வீடு கட்டுறாரு. இவருக்கு என்ன குழப்பம்னு சொன்னா, இவருக்கும் அந்த ஸ்ட்ரீட்ல இருக்கிற என்ன குழப்பம்னா, வாடகை வந்து எப்படி வீடு கட்டுறாரு,
வேணுமென்னே தொல்லை கொடுக்குறாரு தானே.
வாடகை வந்து வீடு கட்டுறாரு. அப்போ நம்ம என்ன யோசிக்கிறோம்னு சொன்னா, சரி அவருக்கு சைட்டா, சைட் யாருக்கிட்ட வாங்கினார் அவரு? டாக்குமெண்ட் கொடுக்கணும். சரி முனிசிபாலிட்டி லைசன்ஸ் கொடுத்துக்குதா,
Building permission.
Building permission municipality கொடுத்துக்குதா, municipality காத்தா கொடுத்துக்குதா, அதை கேட்கறது தான் வந்துக்கிறது. இப்போ முனிசிபாலிட்டி சம்பத்துக்கோ இல்லை அவங்க ஒய்ஃபு காத்தா கொடுத்தா காத்தா கொடுக்கட்டும். எனக்கு என்னுடைய கேள்வினா, ரோடு எப்படி சைட் ஆச்சு? அது குண்டிச்சட்டி ஸ்ட்ரீட் அது பேரு. நானும் என்ன ஸ்ட்ரீட் அந்த காலத்துல ரோடு பாது ஹேண்ட் போர்வெல் இருந்துச்சுங்க, கை போர்வெல் இருந்துச்சு வீட்டு எதிரில்.
Duraisamy street, Duraisamy street.
நான் முன்னாள் கவுன்சிலர் பாபாலாம் அந்த பக்கம் ஓடான இடம் தான் சந்தெல்லாம். இன்னொன்று அசோ நான் கெனிஸ் வீடு அசோன் வரும்னா நம்மளுக்கு புதுசு இல்லை, எல்லாமே நம்மளுக்கு தெரிஞ்சவங்க தான் அங்கே இருக்கிறவங்க கூட. நான் வீடு கட்டுறா கட்டு, ஆனால் தொல்லை கொடுக்காத மட்டும்.
ಈಗ ನಾನು ಹೇಳ್ತೀನಿ ಕಮಿಷನರ್ಗೆ, ಕಮಿಷನರ್ ಹೊಸಬ್ರು, ಇದಕ್ಕೆ ಮುನ್ನೆ ಪವನ್ ಕುಮಾರ್ ಅದು, ಪವನ್ ಕುಮಾರ್ ಇದು is my friend, ನನ್ನ ಫ್ರೆಂಡ್ ಅವರು ಹೋಗ್ಬಿಟ್ರು ಅವರು. ಈಗ ಇವರು ಹೊಸಬರಿಗೆ ನಾನು ಯಾರನ್ನು ಗೊತ್ತಿಲ್ಲ, ಅವ್ರಿಗೆ ನಾನು ಮಾತಾಡಿಲ್ಲ, ಮಾತಾಡೋಕೆ ಬಂದವ್ರು ಇಲ್ಲ, ಏನೋ MLA ಜೊತೆ ಹೋಗಿದ್ದಾರೆ ಅಂತ. ಕಮಿಷನರು ನ್ಯಾಯ ಮಾಡಬೇಕು ಅಶೋಕನಗರ್ ವಿಚಾರದಲ್ಲಿ. ಅಶೋಕನಗರ್ ವಿಚಾರದಲ್ಲಿ ಕಮಿಷನರ್ ನ್ಯಾಯ ಮಾಡಬೇಕು. ಅಲ್ಲಿರುವ ಕೌನ್ಸಿಲರ್ ಹತ್ರ ಕೇಳಬೇಕು. ಓಟ್ ಹಾಕಿದಾರಲ್ಲ ಕೌನ್ಸಿಲರ್ಗೆ, ಅಧಿಕಾರ ಯಾರಿಗಿದೆ ಅಶೋಕನಗರಲ್ಲಿ? ರಾಜೇಶ್ ಇದ್ದಾರೆ, ಅವ್ರ ಮಿಸಸ್ ಕೌನ್ಸಿಲರ್, ಅವ್ರ ಹತ್ರ ಕೇಳಿದ್ರೆ ಅವ್ರು ಹೇಳ್ತಾರೆ ಇದು ನ್ಯಾಯ, ಇದು ತಪ್ಪು, ಇದು ಕರೆಕ್ಟ್ ಅಂತ. ಒಂದು ಕಮಿಷನರ್ ಅಶೋಕನಗರ್ ಬರುವಾಗ ಅಲ್ಲಿ ಕೌನ್ಸಿಲರ್ ಇರಬೇಕು ಜೊತೆಯಲ್ಲಿ. ಏನೋ ನಿನ್ನೆ ಸಾಯಂಕಾಲ ಬಂದ್ರು ಅಂತ ಹೇಳಿದ್ರು ನನಗೆ ಕೌನ್ಸಿಲರ್, ನಿನ್ನೆ ಸಾಯಂಕಾಲ ಬಂದ ವಿಸಿಟ್ ಮಾಡಿದ್ದಾರೆ. ಅವಾಗ ಅಶೋಕನಗರ್ ಯಾರು ಕೌನ್ಸಿಲರ್ ಕರಿಬೇಕು, ಕರೆದ್ಬಿಟ್ಟು ಏನಿದ್ರು ಹೇಳ್ತಾರೆ ಅದು ಕರೆಕ್ಟ್, ಇದು ಮನೆ ಕಟ್ತಾರೆ ಕರೆಕ್ಟ್, ಅದು ತಪ್ಪನ್ನು ಹೇಳ್ತಾರಿಲ್ವಾ? ಹೇಗೆ ತಮ್ಮಂದ್ರೆ ನಿಮ್ಮ ಹತ್ರ ಡಾಕ್ಯುಮೆಂಟ್ ತಗೊಂಡು ಸಂಪತ್ ಕುಮಾರ್ ಡಾಕ್ಯುಮೆಂಟ್ ಇವ್ರು ಫಸ್ಟ್ ಕೊಡ್ಲಿ, ಇವ್ರಿಗೆ ಅನ್ಯಾಯ ಮಾಡಬಾರ್ದು. ನಾನು ದಲಿತ ಹೋರಾಟಗಾರನೇ, ಯಾರೋ ಬಂದಾರೆ ಇವ್ರು ದಲಿತರು, ಇವ್ರಿಗೆ ಮನೆ ಕಟ್ತಾರೆ ಕೋಪರೇಟ್ ಮಾಡಿ, ಯಾರು ದಲಿತರು? ಎಲ್ಲ ನಾನು ದಲಿತರು ಯಾರು? ತಪ್ಪಾಗುತ್ತೆ ಹೇಳಿದ್ರೆ. ನೀನು ವೀರ್ಯ ವೀಕ್ಲಿ ಹೋಗಿ ಗಾಡ್ಬರ್ಟ್ ಚಾನಲ್ಲಿ ಕೂತ್ಕೊಂಡು ಪ್ರೇಯರ್ ಮಾಡ್ತಾರೆ, ನೀ ದಲಿತರ? ನಮ್ಮವ್ರು ಇದ್ದಾರೆ, ಏನೋ ನಮ್ಮವ್ರು KGF ಅವರು ಚರ್ಚಿಗೆ ಹೋಗ್ತೀರಾ, ಕ್ಯಾಸರ್ ಇಟ್ಕೊಂಡ್ರ ಫಲಾನುಭವಿ ಮಾಡಿ. ಬಟ್ ಮನೆ ಹಚ್ಚ ವಿಚಾರದಲ್ಲಿ ನೀನು ದಲಿತರು ಇದು ಖಾಲಿ ಮಾಡಿ ಅಂದ್ರೆ ಜ್ಞಾನಸ್ಥಾನ ಎಲ್ಲಿ ತಗೊಂಡಿದ್ದೀರಾ ನೀನು? ಮದುವೆ ಎಲ್ಲ ಮಾಡಿದ್ದೀರಾ? ಗಾಡ್ಬರ್ಟ್ ಜಾನ್ ಹೇಳ್ಬೇಕು ಪೊಲೀಸ್ ಸ್ಟೇಷನಲ್ಲಿ ಬಂದು ಯಾರು ಚರ್ಚ್ ಮೆಂಬರ್ಸು ಇವರೇ ಲಿಸ್ಟ್ ಕೊಡ್ಬೇಕು ತಹಸೀಲ್ದಾರ್ಗೆ. ಯಾರು ಕೊಡ್ಬೇಕು? ಗಾಡ್ಬರ್ಟ್ ಜಾನ್ ಸಾರು ತಹಸೀಲ್ದಾರ್ಗೆ ಲೆಟರ್ ಕಳಿಸ್ಬೇಕು. ಅಲ್ಲಿರುವ ಮೆಂಬರ್ಸ್ ಕನ್ವರ್ಟ್ ಆಗಿದ್ದಾರಲ್ವಾ? ಮನೆಯಲ್ಲಿ SC certificate ಒಂದು ಏನೋ ಕೆಲಸ ಹೋದ್ರೆ ಹೋಗಿ, ಬಟ್ ಇನ್ನೊಬ್ರು ಮನೆಗೆ ತೊಂದರೆ ಕೊಟ್ರೆ ನೀನು SC ಇಲ್ವಾ ಅಂತ ನಾನು ತಹಸೀಲ್ದಾರ್ ಹತ್ರ ಹೋಗ್ತೀನಿ. ನಾನು ಆಮೇಲೆ ಯಾರಿಗೆ ಹೋಗ್ತೀನಿ? ಸಂಪತ್ ಹೋದಾಗ ನಾನು ಹೋಗಿ ಕೂತ್ಕೋತೀನಿ ತಹಸೀಲ್ದಾರ್ ಹತ್ರ. Yes, I am SC, ನನ್ನ ಹತ್ರ ಕ್ಯಾಸ್ಟ್ ಸರ್ಟಿಫಿಕೇಟ್ ಇದೆ, ನಾನು ಹೋರಾಟಗಾರರು. ನೀನು ಬೀದಿಯಲ್ಲಿ ಒಂದು ಹೋರಾಟ ಮಾಡೋದು, ನಿನ್ನ ಮನೆ ವಿಚಾರಕ್ಕೆ ದಲಿತರು ಹೆಸರು ಇಟ್ಕೊಂಡು ಬರೋದಾ? ಸರ್, ನೀವು ದಲಿತರಿಲ್ವಾ? ಗಾಡ್ಬರ್ಟ್ ಜಾನ್ ಚರ್ಚಲ್ಲಿ ನಾನು ಸ್ಥಾನ ಯಾರು ಇವ್ರು ಮಗ ತಗೊಂಡಿದ್ದಾರಾ? ಇಲ್ಲ ಅನ್ಬರ್ಸ ನಾನು ತಗೊಂಡಿದ್ದೀನಿ ಅಲ್ಲಿ ನಾನು ಸ್ಥಾನ. ಸಂಪತ್ ಕುಮಾರ್ ಎಲ್ಲಿ ನೋಡೋಣ ಪಾಕಲ. ಸುಮ್ಮನೆ ಅದೆಲ್ಲ ಒಂದು ಹೋರಾಟ ಮಾಡಿಲ್ಲ, ಹೋರಾಟ பண்ணுவா வானா வீடு கட்டுறியா வீடு கட்டு, தொல்லை கொடுக்காத. சட்டம் எல்லாருக்கும் ஒண்ணு. சட்டம் தலித் சாங்கன்னா உனக்கு மட்டும் தலித் சாங்கல்ல. இப்போ இவரும் SC, பக்கத்தில் அந்த பாப்பாவும் SC. நான் சொல்றேன் பங்காரப்பள்ளி யாரு, நான் யார் வந்து சூலுகிட்ட ரமேஷா? நான் சொல்றேன் ரமேஷ் சார் பார்த்தா மீட் பண்ண பேசுறேன், அவரே நியாயம் பண்றோம் பாருங்க. அந்த பாப்பா மிலிட்ரிக்காரு, அந்த தம்பி ஆர்மியில் இருக்கிறாரு, அந்த தம்பி ஆர்மியில் இருக்கிறாரு. இவரு வீடு கட்டிக்கிறாரு. நான் போய் பார்த்தேன், 4 அடிப்பா வீட்டு விட்டு வெளியே வர முடியாது, ஒரு 2 வீலர் தள்ள முடியாது. அந்த ஒரு லேடி எப்படி போவாங்க? அப்ப நீ அவங்கள தொந்தரவு கொடுக்கணும் தான் நாங்கள் சைட் வாங்குற, லிட்டிகேஷன் சைட் வாங்கி நீ வீடு கட்டுறா? உனக்கு தெரிஞ்சு இல்லை அங்கே வீடு கட்டின ப்ராப்ளம் ஆகுதுன்னு. போ முனீஸ்வரன் லேஅவுட் எதிரில் இவங்க மாமா அது கம்பெனி தானே இருக்கு, பின்னாடி எவ்வளோ இடங்குது வாங்கி கட்டு சைட்டு, நாங்கள் கோஆப்ரேட் பண்ணுறோம். சொன்னா நகர் போ, பாரண்டேட் பில்டிங் போ. இது என்னன்னா லிட்டிகேஷன் தெரிஞ்சு வாங்கிக்கிற மாதிரி இருக்குது அவரு. நான் எல்லாரும் பார்த்துக்கிறேன், நான் சமாளிச்சுக்கிறேன். என்ன நீ நான் முத்த போறியா இல்லை தாவூதுக்கிறோமா ரவுடிசமா?
இவர் நீ ரவுடிசம் பண்ணிட்டா இவர் சும்மா வந்துருவாரா? டிபார்ட்மெண்ட் இல்லையா கம்ப்ளைண்ட் கொடுக்குறது? அதனால என்னுடைய அட்வைஸ், அவர் வந்து வீடு கட்டுறாரா நல்ல மாதிரி கட்டணும் போகணும். இவர் இடி அவர் இடினா ஃபர்ஸ்ட் கமிஷனர், நான் நீ பேசுறது கமிஷனர் இல்லை, அதனால உங்ககிட்ட பேசினுக்கிறேன். இது சம்பந்தமா என்னென்ன பண்ணுமோ நாங்களும் பண்றோம். இது சம்பந்தமா தலித் சங்கம் அவர் போராட்டம் பண்ணோம், நாங்களும் போராட்டம் பண்ணோம். அவர் எங்க போறோம் நாங்களும் அங்கே போறோம். ஏன்னா நான் சொன்ன கபில் வானா ஏதோ கட்டு போட்டேன்னு லாஸ்டா கமிஷனர் வந்து இதெல்லாம் விட்டுருவங்க கட்டிக்கிறேன்னா எதை விடுறது? அப்போ ஏன் ஷெடியூலுக்கு முனிசிபாலிட்டி டாக்குமெண்ட்ல ஷெடியூலில் வந்து ரோடுன்னு காமிச்சிக்கிறேன்? இதுக்கு நீ காசு வாங்கிக்கிற இல்லையா முனிசிபாலிட்டியில்? இவர் டாக்குமெண்ட்ல ஷெடியூலில் ரோடுன்னு காமிச்சிட்டு நீ பிளான் குத்துக்கிற, நீ காத்தா குத்துக்கிற, இவர் டாக்ஸ் கட்டுங்கிறாரு. இப்போ நீ எதிரில் வரவருக்கு எப்படி வீடாச்சு? இது போக்கஸ் டாக்குமெண்ட்டா இல்லை வேற எவனா முனிசிபல் சீல் போட்டு சைன் போட்டு குத்தானா அப்படின்னு விசாரணை பண்ணுறது தான் வந்துக்கிறேன். கமிஷனர் இல்லை, அதனால வந்து கமிஷனர் வந்து நியாயம் பண்ணணும். அசோக் நகரில் எது இருந்தாலும் ராஜேஷ் கிட்ட கேட்கணும். கவுன்சிலர் அவர் சொல்லிட்டோம். யாரு நம்ம ஜீவன் நதி ஹஸ்பண்ட் கவுன்சிலர் ராஜேஷ் வந்து நியாயம் சொல்லிட்டோம், இது தப்பு இது கரண்ட். அப்படி இல்லைன்னா நாங்கள் கண்டிப்பாக அந்த பகுதியில் இருக்கிறவங்க கூட்டின்னு வந்து எங்களுக்கு ரோடு வேணும், கண்டிப்பாக போராட்டம் போகிறோம் தலித் சங்கம் சார்.
இளைஞர்கள் வாழ்வில் முன்னேற்றத்தை மட்டும் கனவு கண்டு அதற்கான வாய்ப்பு அமையாமல் தினந்தோறும் இயங்குபவர்கள் பல பேர் உண்டு. அப்படிப்பட்ட இளைய சமுதாயத்தினர் ஏதேனும் நாம் சாதித்து வாழ்வில் அங்கீகாரம் பெற மாட்டோமா என்ற ஏக்கங்கள் போக்கும் வகையில் இனிதே துவங்கப்பட்டதுதான் ஸ்ரீ சாய் காம்ப்ளெக்ஸ். புதியதொரு வியாபார யுக்தி பெற்று முழு நேர வெற்றி பெற்ற வியாபாரியாக வாழ்வில் வெற்றி நடை போட்டு உங்கள் வாழ்நாளில் நீங்கள் வெற்றியால் என்றும் ஜொலித்து அடுத்த தலைமுறைக்கு உதாரணமாகிட நல்லதோர் தொடக்கத்தை ஏற்படுத்தும் வகையில் கட்டப்பட்டுள்ளது ஸ்ரீ சாய் வணிக வளாகம். தங்கவயலின் ஆங்கிலேயர்கள் விட்டு சென்ற கட்டிடக்கலை மீண்டும் உங்கள் கண் முன் காண நீங்கள் அதற்கு செல்ல வேண்டிய ஒரே இடம் BEML ஸ்ரீநகரில் மெயின் ரோட்டில் அமைந்துள்ள ஸ்ரீ சாய் காம்ப்ளெக்ஸ் மட்டுமே. ஒரு முறை நீங்கள் விஜயம் செய்தால் மட்டும் போதும், உங்கள் வாழ்வில் புதியதொரு தொடக்கம் உண்டாகும்.